இது நேரம் மற்றொரு முக்கியமான தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். சிக்கன்குன்யா டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரிப்பு, சமூக வைத்திய நிபுணர் குமுது வீரகோன் என்பதான செய்தியாக இதனை அவதானிக்கிறோம். எனவே நாட்டில் சிக்கன்குன்யா டெங்கு காய்ச்சல் பரவல் அண்மை காலமாக வெகுவாக அதிகரித்திருப்பதாகவும், ஆகையால் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு மேல் கடுமையான காய்ச்சல் நீடிக்குமாயின் தாமதிக்காது தகுதி வாய்ந்த வைத்தியரை நாடுமாறு தொற்றுநோய் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் குமுது வீரகோனால் இந்த வலியுறுத்தல் மேற்கொள்ளப்படுகிறது. இதேவேளை இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் பதினையாயிரத்து நூற்றி இருபத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியாக இதனை பார்க்கலாம். சிக்கன்குனியா பரவல் தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வைத்தியர் குமுது வீரகோன் மேலும் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அதாவது கடுமையான மூட்டு வருத்தத்துடன் ஏற்படும் சிக்கன்குனியா காய்ச்சல் முதன் முதலில் ஆப்பிரிக்க நாடான தன்சானியாவில் கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உலக நாடுகள் பலவற்றிலும் சிக்கன்குனியா காய்ச்சல் வெகுவாக பரவியது. கடந்த சில நாட்களாக நாட்டில் இனங்காணப்படும் சிக்கன்குனியா நோயாளர்கள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்திருக்கிறது. நுளம்பு பெருக்கத்தின் அதிகரிப்பினால் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் சிக்கன்குனியாவின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. கடுமையான மூட்டு வருத்தத்துடன் கூடிய காய்ச்சல் நிலவக்கூடும். சிக்கன்குனியா டெங்கு காய்ச்சலை ஒத்த நோய் அறிகுறிகளை வெளிப்படுத்தக்கூடிய வைரஸ் காய்ச்சலாக உயிரிழப்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ள போதிலும் நீண்ட நாட்களுக்கு மூட்டு வருத்தம் நிலவக்கூடும். சிக்கன்குனியா நோய் தொற்றுக்கு ஆளாகியதன் பின்னர் ஏழு அல்லது எட்டு நாட்களின் பின்னர் நோய் அறிகுறிகள் வெளிப்படுகின்றன. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவல் அதிகரித்துள்ளமையால் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடிக்குமாயின் தாமதிக்காது தகுதி வாய்ந்த வைத்தியரை நாடவும் என்ற அறிவித்தல் இவ்வாறு.